வந்து காசு கட்டியிருந்தம்மா, மேட்டு மேக்கர்ஸ் கா காசு கட்டியிருந்தீங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டியிருந்தீங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ
ம் அது வந்து ஓனர் வந்து காசு கொடுத்துட்டு பொருள் கொடுக்க முடியல. இருக்கிற பிரச்சனை வந்து காசு உங்களுக்கு கொடுத்துட்டாரு உங்களுக்கு.
ஆ சரி.
நீங்கள் சொல்கிறீங்க.
என் பேர் ஏமாவதி. நான் வந்து பணப்பாக்கு பிரான்ச்சில் ப காசு கட்டியிருந்தேன். அல்தாப் சார் வந்து காசு கொடுத்துட்டாரு. மேட்டிஸ் மேஸ்கிங் வந்து சந்தோஷமாக வாங்கிக்கினேன். அல்தாப் சாருக்கு நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏபிஆர் உத்திரமேரூர் பிரான்ச்லேருந்து பைசா கட்டியிருந்தேன். ஓனர் வந்து எனக்கு பைசாவை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க வந்து. மிக்க நன்றி சார். வந்து இதுக்கப்புறம் எங்கள் பயணம் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் தொடரும். நன்றி சார், வணக்கம்.
ஆ.
ஏபிஆர்லேருந்து காசு கட்டியிருக்கீங்களா? காசு கட்டினதில் ஓனர் வந்து உங்களுக்கு வந்து காசு வந்து நீங்கள் பேமெண்ட்டு பண்ண சொல்லியிருக்காரு.
ஏ
உங்களோட கார்டு பில்லு இருக்குது, லெட்டரில் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க. இந்தாங்க கா அட்டை காசு வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன், சரிங்களா?
ஓகே.
அட்டை வந்து இது வாங்கியிருக்கேன் சார். காசு வந்து இது இந்த மாம்பாக்கம் பிரான்ச்லேருந்து நான் காசு வாங்கிட்டேன். இந்த அம்மாண்ட ஒரு சைன் வாங்கியிருக்கேன் சார். சும்மா அப்படியே சாம்பிள் காட்டு. சரிம்மா, இப்போ சொல்லுமா, நீ காசு வந்துச்சாம்மா உனக்கு?
ஏபிஆர் நிறுவனத்தில் மல்லிகை பண்டு கட்டியிருந்தேன். எனக்கு முதல்ல இப்போ கொடுத்துருக்காங்க.
ம் கட்ட கட்ட கட்ட. ம் காசு வந்து சேர்ந்துச்சுன்னு சார்.
காசு வாங்கி காசு வாங்கியிருக்கேன் கையில்.
ம் சரி
காசு வந்து என்னாண்ட சேர்ந்துடுச்சு. கட்டின பணம் என்கிட்ட வந்துடுச்சு.
சரி, மாம்பாக்கம் பிரான்ச்சு சொல்லு.
Mambakkam branch sir.
அவ்வளோதான். இது வந்து நான் பார்க்குறேன் வீடு.
ம்.
ஒரு சிலர் கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்கிறத தான் நான் ஸ்ட்ராங்காக கொடுப்பேன்னு சொல்கிறது தான் ஸ்டார்டிங். இது ஒரு ஸ்டார்டிங்கு தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஒரு கார்டு சிங்கிள் கார்டுலேருந்து தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. பாதி பேர் நான் முக்கால்வாசியே சொல்லிட்டாங்க, அவர் ஓடிடுவார், தரமாட்டாங்க, இல்லை நீங்கள் தரீங்களா, நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்களா, ஆதார் கார்டு தரீங்களா, இல்லை பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போடுவீங்களான்னு கூட கேட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் யார் காசும் ஏமாற்ற மாட்டேன், நான் தருவேன், கண்டிப்பாக தருவேன், எங்கே ஓடியே ஒளிய மாட்டேன், உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி போக மாட்டேன்னு தான் சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே சிங்கிள் கார்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இது தெரியாமல் நீங்களே த தனித்தனியாக வதந்திங்களை கலப்பாதீங்க. நம்மளுக்கு தேவை பணம் மட்டும் தான். அது நிதானமாக பொறுமையாக வாங்கிக்கோங்க. குரூப்புக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் எதுவுமே தேவையில்ல.
அக்கா புனிதக்கா, old May to May, old Pongal, old Deepavali நூறுரூவாது. Old தீபாவளிது old தீபாவளிது இரநூறுபாது. Old May to May முந்நூறுபாது. Monthly சரி, ஒன் டைமும் சரி. ஓல்டு பொங்கல் முந்நூறுபாது, ஒன் டைமும் சரி, மந்த்லி சரி. இது சிங்கிள் கார்டு இருந்தால் காசு கொடுத்துருவாங்கக்கா. நான் தீபாவளி இது மட்டும் சொல்லக்கா.
சிஸ்டர், ஓனர் வந்துட்டு ஒரு மூணாயிரம் நாலாயிரம் அப்படி கட்டிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் சிஸ்டர். சும்மா ஒரு கார்டு ஒரு பத்து கார்டு கட்டியிருக்கிறவங்க மட்டும் தான் அப்படி கொடுக்குறாங்க. மூணாயிரரூபா மூணாயிரரூபா ஒரு பத்தாயிரரூபாய்க்குள்ள இருக்கிற மாதிரி தான் ஓனர் கொடுக்குறாரு போல்.
நிறைய பேர் கட்டினவங்களுக்குலாம் கொடுக்கல சிஸ்டர். பத்து லட்சம், இருபது லட்சம், ஒரு கோடி அப்படிலாம் கட்டினவங்களாம் கொடுக்கல. எலெக்ஷன் முடிஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் சிஸ்டர். எல்லாரும் அப்படி தான் சிஸ்டர் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நான் பதினஞ்சு லட்சம் கட்டிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது? ரொம்ப பேஜாராக இருக்குது. வீட்டில் ஒரே பிரச்சனை, சண்டை சிஸ்டர். நிம்மதியான வாழ்க்கையே கிடையாது. எப்போ இந்த ஏபிஆரில் பணம் வாங்கி கொடுத்துட்டு தான் நிம்மதியான வாழ்க்கையே வாழ முடியும். என்ன பண்ணுறது?
நாங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறது தாங்க இது ஸ்டார்டிங்கே.